அதுங்க பிசாசு தந்திரம் என்ன தெரியுமாங்க? அவன் நேர்ல வந்து முன்னாடி நின்று நான் தான் பிசாசு, நீ வந்துரு மறுபடியும் அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. அப்படி சொன்னாதான் நீங்க உடனே அப்பாலே போ அப்பாலே போன்னு பாட்டு பாடி துரத்திடுவீங்க. அல்லேலூயா. ஆமா தானேங்க. அதனால அவன் எப்படி வருவான் தெரியுமா? உங்களுக்கே நல்லா தெரியுதுங்க, தந்திரமா தான் வருவான். ரொம்ப தந்திரம் பாருங்க. அவனுக்கு நினைப்பு அவன் ரொம்ப பிரில்லியன்ட்டு தந்திரமா வருவான். அவன் எப்படி தெரியுமா? உங்களை வீழ்த்துறதுக்கு அவன் ஒரு மனுஷனை கையில எடுத்துப்பாங்க. அது யாரா வேணாலும் இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம். அப்படி அவன் எடுத்துக்கொண்டு தந்திரமா இந்த நாகமான் அப்படின்ற ஒரு மனுஷன் இருந்தா, அவன் குஷ்டரோகியா இருந்தா, அவனுக்கு சுகம் கிடைச்சிருச்சு எலிசா சொன்னதின்படி. அவன் வந்து பரிசுகளை எடுத்துட்டு வந்திருக்கிறான். அந்த பரிசு பொருட்களை எலிசாவுக்கு முன்னாடி இருக்கும்போது எலிசா சொல்ல, சாச்சா எனக்கு அதெல்லாம் வேண்டாம், நான் என்ன காசுக்காகவா, போ எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டார். இல்ல அவர் அதை ரொம்ப அசால்ட்டா அதை டேக்கிள் பண்ணிட்டார். ஆனா அவர் கூடவே ஒருத்தன் என்ன பண்ணிட்டு இருந்தான், கேயாசி. இவன் கண்ணு எது மேல போயிருச்சுங்க? அது மேல போயிருச்சு. பாக்குறான்ல, நம்முடைய எஜமான் வேணான்னு சொன்னார்ல, நம்மளும் இதை என்ன பண்ணுவோம்? நம்ம அப்பா எத்தனை விஷயங்களை வேண்டான்னு சொன்னார், நம்மளும் அப்படி இருப்போம் அப்படின்னு இருக்கிறது இல்லைங்க. ஆசை யாரை விட்டுச்சு? அல்லேலூயா. இந்த கண்ணு மோசமானது, அது பார்த்துருச்சு, இது வேணுமே, இவர் கூட இருந்தா எப்ப பார்த்தாலும் இந்த வெள்ளை ஜிப்பாவே போட வச்சிருவாரோ, கொஞ்சம் கலர் கலரா போடுவோமே அப்படின்ற ஆசையில இந்த கேயாசி போய் அதை வாங்கிட்டு வர்றார். வாங்கிட்டு வந்து என்னமோ நினைச்சிட்டாரு, யாருக்குமே தெரியாது. நம்ம பல வேளைகள்ல அந்தரங்கத்துல பாக்குற வீடியோ யாருக்குமே தெரியாது, அந்தரங்கத்துல செய்யற தவறு யாருக்குமே தெரியாது. அப்பா பார்க்கல, அம்மா பார்க்கல, நம்ம பிள்ளைங்க பார்க்கலன்னு நினைச்சிட்டீங்களா? கர்த்தர் பார்க்கறாருங்க. ஹல்லேலூயா. நீ மறைச்சு ஒளிச்சு வச்சிட முடியுமா கேயாசி? கர்த்தர் பார்க்கிறார். அவன் பின்னாடி உன் இருதயம் போகும் பொழுது, அந்த பெண்ணு பின்னாடி உன் இருதயம் போகும்போது, அந்த வாலிப பையன் பின்னாடி உன் இருதயம் போகும்போது, என் இருதயம் உன் கூட வரலையா? உன் பிள்ளை, உன்னுடைய குடும்பம் வறுமையில் இருக்கும்பொழுது அந்த வறுமையிலிருந்து உன்னை தூக்கி எடுத்த என் இருதயம் உன் பின்பாக வரவில்லையா? ஹல்லேலூயா. அன்னைக்கு உங்களுக்கு உதவி செய்ய யாரும் இல்லாத பொழுதுதானே ஏசப்பா உங்ககிட்ட வந்தாரு. ஆனா இன்னைக்கு 4 பேர் உங்களை சுத்தி, நீங்க நல்ல நிலைமை ஆனதுக்கு அப்புறம் தானே இவங்க வந்து ஒட்டுனாங்க உங்க கூட. ஆனா அவங்களுக்காக மறுபடியும் இயேசுவை மறுதலித்து பின்வாங்கி போயிட்டீங்களே. ஹல்லேலூயா. ஏசப்பா தாங்க கடைசி வரையும் கூட வருவாரு. ஆமென். யோசிச்சு பாருங்க, அவன் கேயாசினுடைய இருதயம் அந்த வஸ்திரங்களுக்கு பின்னாடி போச்சுங்க. நாகமானுக்கு இருந்த குஷ்டம் அவனுக்கு வந்தது. என்னை அதிர்ச்சி ஆக்குன ஒரு விஷயம் என்ன தெரியுமாங்க? அவனுக்கு அந்த குஷ்டம் வந்தது, ஓகே, அவன் முழு குடும்பத்துக்கே வந்துச்சுங்க. என்னை அதிர்ச்சி ஆக்கிட்டு ஆண்டவர்கிட்ட கேட்டேன், ஏன்பா ஜாக்கிரதை ஜாக்கிரதை, கர்த்தர் உங்ககிட்ட தான் பேசுறார்.